நான் வந்து ஆந்திராவுக்கு போனால் நான் வந்து தெலுங்கு கற்றுக்க போகிறேன், கர்நாடகாவுக்கு போனால் அங்கே போய் கன்னடத்துக்கு போகிறேன். அது கேஷுவலாக நீங்கள் வந்து ரெண்டாவது நீங்கள் படிக்கக்கூடிய ஹிந்தி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நம்ம கலோக்கியல் ஹிந்தி கிடையாது. நீ இந்த ஹிந்தியை படிச்சுட்டு போயிட்டு அந்த பண்டித ஹிந்தியை பற்றிட்டு அவனுக்கு மார்க்கெட்டில் போயிட்டு சந்தையில் போயிட்டு வியாபாரம் பண்ண முடியாது, அவங்ககிட்ட போய் பேச முடியாது. அது நடைமுறை ஹிந்தியே கிடையாது நீங்கள் படிக்கிற ஹிந்தியெல்லாம். அங்கே இருக்கக்கூடிய ஹிந்திங்கிறது வேற இல்லைங்களா? அப்போ சாதாரண பக்கம் பேசக்கூடிய ஹிந்திங்க அது என்னன்னா நீங்கள் அங்கே போய் ரோட்டில் பேசும்போது உங்களுக்கு வந்துடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ நெசசிட்டியில் நீங்கள் அது தாராளமாக கற்றுக்கலாம். அதுக்காக நான் இங்கே மெனக்கெட்டு நான் பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு தான் அங்கே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முப்பது நாளில் ஹிந்திங்கிறது ரொம்ப இருக்குது. அண்ணா அதனால தான் சொன்னார், அதில் பெருசாக ஒன்றும் இல்லை, மூணு மாசத்துல நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கலாம்ப்பா அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நெசசிட்டி நம்மளுக்கு இல்லை. ஆனால் ஹிந்தி தெரிஞ்சால்தான் வந்து இருக்க முடியும் அப்படின்னு இங்கே பெருமான் நம்புறாங்களா அப்படிங்கிறதுல என்ன பார்க்கல. அந்த இது ஒரு பேசிக்காக இருக்கணும் அப்படிங்கிற அது என்ன, யார் அதை நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த கல்ச்சர் நேஷனலிஸ்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு அந்த இயல்பாக அந்த ஒரு பார்க்குற அவங்க ஹிந்தியை வந்து ஒரு அங்கம் அப்படின்னு அந்த இது பார்க்குறாங்களுடைய பெரும்பான்மையான மக்களுக்கு வந்துட்டு இப்போ கண்டிப்பாக ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மேலே தான் இருக்குது. இங்கிலீஷ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன எல்லாருக்கும் அதுதான் மோகம், இது படிக்கணும், வெளிநாட்டில் போகணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே. படிச்சுட்டு என் புள்ள வந்துட்டு டெல்லியில் போய் வேலை செய்யணும்னு யாரும் யோசிக்கிறது இல்லையா?